பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியில் 81 லட்சம் மதிப்பீட்டில் பொதுமக்களின் 30 ஆண்டு கோரிக்கையான புதிய பேருந்து நிலையம் பல்லாவரம் எம்எல்ஏ இ.கருணாநிதி திறந்து வைத்தார். தாம்பரம் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அஸ்தினாபுரம் பகுதியில் லட்சக்கணக்கான பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். அது மட்டுமின்றி அப்பகுதியில் இருந்து தினமும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் பல்வேறு பகுதிகளுக்கு அரசு பேருந்து மூலம் சென்று வருவது வழக்கம். இவ்வாறு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த பேருந்து நிலையத்தின் நிலம் கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக தனியார் கட்டுப்பாட்டில் இருந்து வந்தது. சம்பந்தப்பட்ட நிலம் நகராட்சிக்கு சொந்தமானது என்பதால் அதை மீட்க எம்எல்ஏ இ.கருணாநிதி பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டார். இந்நிலையில் நீதிமன்ற தீர்ப்பில் நிலம் அரசிற்கு சொந்தமானது என உறுதியானதை தொடர்ந்து அந்த நிலத்தில் புதிய பேருந்து நிலையம் அமைக்க முடிவு செய்து தனது தொகுதி மேம்பாட்டு நிதியில் ரூபாய் 60 லட்சத்தில் 1750 சதுர அடியில் 6 பேருந்துகள் நிற்கும்படி பேருந்து நிலையம் அமைக்கவும், அதே பகுதியில் காயத்ரி நகர், குமரகுன்றம், ராஜேந்திர பிரசாத் சாலையில் உள்ள கோரல் அபார்ட்மெண்ட் அருகே என 3 இடங்களில் தனது தொகுதி மேம்பாட்டு நிதியில் ரூபாய் 21 லட்சத்தில் பேருந்து நிழற்குடை அமைப்பதற்கு எம்எல்ஏ கருணாநிதி அடிக்கல் நாட்டினார். இந்நிலையில் அந்த பணிகள் அனைத்தும் நிறைவடைந்த நிலையில் அஸ்தினாபுரம் பேருந்து நிலையம் மற்றும் 3 பேருந்து நிழற்குடைகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பல்லாவரம் எம்எல்ஏ இ.கருணாநிதி கலந்து கொண்டு புதிய பேருந்து நிலையம் மற்றும் பேருந்து நிழற்குடைகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தனர். உடன் மண்டல குழு தலைவர் இ. ஜோசப், அண்ணாதுரை, மாமன்ற உறுப்பினர்கள் மகாலட்சுமி கருணாகரன், சரண்யா, மதுரை வீரன், சரஸ்வதி சந்திரசேகர், சங்கீதா, விஜய், பகுதி கழக செயலாளர்கள் கருணாகரன், பெர்னாண்ட், சமூக ஆர்வலர் சந்தானம், நலசங்க நிர்வாகி முருகையன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அஸ்தினாபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு 1 கோடி கொடுத்துருக்காரு. எத்தனை ஆர்வம்! இன்றைக்கு ராதாநகர் சுரங்கப்பாதை வந்திருக்குன்னு நினைக்க கனவுல 15 வருஷம் போராட்டம், அதை நிறைவேற்றியிருக்கிறார். இன்னைக்கு அஸ்தினாபுரம் பஸ் ஸ்டாண்ட் இதெல்லாம் பெரிய பெரிய ப்ராஜெக்ட் எல்லாமே குரோம்பேட்டையில் அவர் செய்து முடித்திருக்கிற ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் ஏராளம். என்ன ஒரு நாளைக்கு 3-4 திறப்பு விழா. மக்கள் வந்து அன்றாடம் அவருடைய அலுவலகத்துல நான் பக்கத்துல இருந்து பார்த்துருக்கேன். பெட்டிஷன் வாங்குறதோடு இல்லை, உடனே கவனிக்கிறார், ஃபைல்ல போடுறாரு, பக்கத்தில் இருக்கிற ரமேஷை கூப்பிடுறாரு, அது என்னன்னு பாருன்றார். எனக்கு நான் என்னுடைய பாராட்டி எனக்கு எதுவும் கிடைக்க வேண்டிய இந்த 26 வயசுல எனக்கு எதுவும் தேவையில்லை. ஆனால் ஒரு நல்லதை செய்யக்கூடியவர், தன் கடமையை ஆற்றுகிறவரை நாம பாராட்டாமல் இருக்க முடியாது. எந்த கட்சி வேணாலும் யார்
அப்படின்னா.
ஏதோ 86 வயசுல என்ன வழி இருக்கும் அவருக்கு.
10 கோடி ரூபாய் செலவிலே எவ்வளவோ கஷ்டப்பட்டு பெரியவர்கள், பக்திமான்கள் எல்லாரும் மாலை போட்டு.
ரெடினா?
நான் இங்கே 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 விஜினா.
விஜயனா, இங்க பாருங்க.
ஹலோ, சொல்லு சொல்லு. ஆமாம், இருப்பானுங்க. இல்லை, ஆனால் நார்மலாக உங்களுக்கு வீட்டில் கேட்டால் போடுவாங்க. அது எதனா இஷ்யூ.
எடுப்பாருங்க.
அண்ணா, அண்ணா, கொஞ்சம் அண்ணா, லைவாக இருக்கட்டும். கொஞ்சம் தள்ளி வாங்க. நீங்கெல்லாம் கொஞ்சம் இந்த சைடு பின்னாடி வாங்க. இறங்கு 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 கீழே. இன்னும் இறங்குறியா? ஒரு ஸ்டெப் இறங்குறியா? ஆ, ஓகே ஓகே சார், ஓகே.
அண்ணா, இப்படி வந்து அண்ணா, முன்னாடி வாங்கண்ணா.
ஒரே ஒரே
தலை தலை.
ஏய், இல்லை, அங்கே பொண்ணுங்கிறாங்க சும்மா.
மத்து மத்து நிற்கிறோம்.
சார், இது ஃபர்ஸ்ட் ஒரு ஃபோட்டோ எடுத்துடலாம் சார். ஒரே செகண்ட் வெயிட் பண்ணுங்க sir. Okay okay sir, wait பண்ணுங்க சார்.
கேர்ஃபுல் பாத்தீங்களா?
இங்க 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 ஒரே ஓகே ஓகே.
அண்ணா, அண்ணா. ஜோசப்ண்ணா. அண்ணா, இங்க வாங்க, முன்னாடி வாங்க.
தெரியலப்பா, எப்பா சேர்மன் தெரியல.
தலைவா.